ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்தியாங்கிற பெயர் பாரத்னு மாறுதா அப்படிங்கிற டாபிக் தான் போய்கிட்டு இருக்கு. இவங்க மாத்தினாலும் மாத்துவாங்க, அதுக்கான மசோதாக்கெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்டி நிறைவேற்ற போறாங்கிற மாதிரி டாபிக் எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
நேத்து வந்து தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர், விளையாட்டு அமைச்சரும் கூட அனுராக் தாக்கூர் இவர் என்ன சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வதந்தி தான், ஆனா பாரத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற சொல்றவங்களுடைய மனநிலை எங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியுது.
ம். ம்.
ஏன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இந்தியாவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, பாரத் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாங்கிற யாரும் நாங்க மாத்த போறோம் நாங்க சொல்லவே இல்லையே, நீங்களே ஏன் பதட்டமாகறீங்க, அது வதந்தி அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
ஓ!
ஆனா கூட இது அதிகாரப்பூர்வமா எடுத்துக்கிறதா வேணாமாங்கிற சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்ய போறாங்க நாடாளுமன்றத்துல அப்படின்னு கிளம்புனப்ப அப்ப இருந்த ஆளுநர் சத்யபால் மாலிக் அப்படிலாம் பண்ணிடுவோமாங்க நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
2 நாள்ல தான் நாடாளுமன்றத்தை கூட்டி இந்த மசோதாலாம் நிறைவேற்றினாங்க.
Okay sir.
அதனால இவங்க சொல்றதை அபிஷியலாவும் எடுத்துக்க முடியாது, இல்லைன்னு எடுத்துக்க முடியாது.
ஆ.
ஆனா அவர் சொல்லியிருக்காரு வதந்தி தான் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
ஆமா. ஆனா சத்யபால் மாலிக் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் மோடி கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கே தெரியாம அதை பண்ணாங்களா என்னன்னு தெரியல.
ம்
இவர் அமைச்சரா இருக்காரு, சொல்றாரு.
ம்
இருந்தா கூட இவங்க சொன்னா கூட இப்ப அந்த வாலண்டியருக்கு டேக் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல G20, அதுலலாம் பாரத்ன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்தியான்னு இல்லை.
ம்
நம்ம ஆனா நேத்து சொல்லியிருந்தோம், டெல்லியில வச்சிருக்க பேனர்லலாம் 2023 G20 summit இந்தியான்னு தான் போட்டிருக்காங்கன்ட்டு.
ஆமா, ஏன்னா மோகன் பகவத் இப்பதான்ப்பா சொன்னாரு, பேனர்லாம் முன்னாடி ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, அதுல இந்தியான்றது இருக்கும்.
ம்.
சொன்ன உடனே டக்குன்னு வந்து அந்த இன்விடேஷன் வந்து மாத்திருக்காங்க, பிரசிடென்ட் ஆஃப் பாரத்.
ஆமா, அதே மாதிரி அந்த டேகையும் மாத்திட்டாங்க போல பாரத்னு. ஐநாலையும் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. ஐநா தரப்புல ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரோஸ் இருக்கார்ல, அவரோட செய்தி தொடர்பாளர் ஃபர்கான் அப்படிங்கிறவர்கிட்ட கேள்வியை முன் வச்சாங்க.
ம்
இந்த மாதிரி இந்தியா பேரை மாத்தினாங்கன்னா என்ன, உங்ககிட்ட வருவாங்களா, என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. இதே மாதிரி போன வருஷம் வந்து டர்க்கில வந்து கேட்டாங்க பேர் மாத்தணும்ட்டு.
ம்
அவங்க முறையா எங்களை அணுகுனாங்க, நாங்க அதுக்கு வந்து பதிலளிச்சோம். இப்போ வந்து இந்தியா முறையா அணுகுனா நாங்க வந்து பதிலளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ஓ, ஐநா வரைக்கும் பிரச்சனை போயிடுச்சா அப்ப?
கேள்வி அங்க வரையும் கேக்குறாங்க.
ஆமா, ஆக்சுவலி இதுக்கெல்லாம் விதை போட்டது யாரு?
ம்.
நான் தான், மோகன் பகவத். அவர் தான் சொன்னாரு, இனிமேட்டு யாரும் இந்தியாங்கிற பேரை பயன்படுத்தாதீங்க, பாரத்னே பயன்படுத்துங்க, அதான் வந்து நல்லதுன்னுலாம் சொன்னாரு.
ம். ம்.
உடனே வந்து எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க பிஜேபியில இருந்து.
ஆ.
இப்ப மோகன் பகவத் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, 2000 ஆண்டுகளாக நாட்டுல பாகுபாடு இருக்கு, சில பேர் வந்து இன்னும் முன்னேறாம இருக்காங்க, அந்த பாகுபாடு தொடர்ற வரை இடஒதுக்கீடு தொடரும்.
ம். ம்ஹும்.
அப்பாடா, ஏன்னா மோடி சொல்றதோட இப்ப மோகன் பகவத் என்ன சொல்றாருன்னா பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்க சொல்றாருன்னா உடனே இறங்கி வந்து எல்லாமே அமல்படுத்துறாங்க, எல்லாமே செய்யறாங்க.
ஆமா, இப்போ வந்து அவர் ரிசர்வேஷன் இருக்கும் பாகுபாடு இருக்க வரையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதனால இடஒதுக்கீடுக்கு பாதிப்பில்லை.
இவங்க எதிர்கட்சியில என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஆட்சியில இருக்க வரையும் பாகுபாடு இருந்துகிட்டே தான் இருக்கும்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
BHARAT மாதிரி அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அதுவுமே வந்து பரவலா பேசப்பட்டுட்டு இருக்குல்ல. இப்ப chief election commissioner Rajiv Kumar அவரும் அதை பத்தி பேசியிருக்காரு. சட்டத்துக்கு உட்பட்டு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த தேர்தல் ஆணையம் தயாரா இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
தயாரா இருந்தா கூட அவ்வளவு மிஷின்ஸ் இருக்கா இந்தியாவுல?
ம். ஆமா அந்த
ரெண்டாவது அவ்வளோ பேருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம்.
எல்லையிலேயே இந்த சைடு பதட்டமா தான் இருக்கு, ஈஸ்ட் சைடு.
ம்.
வெஸ்ட் சைடுமே வந்து அப்படி இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் திவாலானதுனால அங்கே வந்து செக்யூரிட்டி கம்மியாக இருக்கிறாங்க பாகிஸ்தான்ல.
ஓகே.
அவ்வளோ பேர் செக்யூரிட்டி வந்து போடணும். பல பிரச்சனைகள் இங்கே இருக்குல்ல.
ம்.
ஆனால் கூட இப்போ தொடங்கியிருக்காங்க, இப்போ சாத்தியமே இல்லை.
ஆ.
5 அமெண்ட்மெண்ட்ஸ்ல மாற்றம் கொண்டு வரணும், அதுக்கான காலமும் இப்போ கிடையாது. அதனால இப்ப தொடங்கி 2029 தான் அமல்படுத்துறதுக்கான சாத்தியம் இருக்குன்னு சொல்லிட்டு சட்ட வல்லுநர்கள்லாம் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து தேர்தல் ஆணையம் அவங்களே தயாரா இருக்காங்க.
ஓகே. ஆ நாங்க
நம்ம ஏன் வந்து மிஷின் கணக்கு செக்யூரிட்டி கணக்கெல்லாம் பார்க்கணும்னு தோணுது.
ஆமா. ஆனா அவங்க நீங்க சொல்ற மாதிரி 2029க்கு இப்ப அடி போட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த பாரத் கூட இதுக்கு தான் அடி போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பண்ண போறதுக்கு.
ஆமா, எல்லாமே டைவர்ட் பண்றதுக்காக தான் பிஜேபி இதை பண்ணுது. எதையுமே இவங்க மாத்த போறதெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த அமெண்ட்மெண்ட்டும் இப்ப கொண்டு வந்தா கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் இருக்கு. ஆனா இப்ப சர்ச்சைகளை எப்படி எல்லாத்தையும் மறந்துடும்ல.
ம்.
அந்த மணிப்பூர் பிரச்சனையாச்சு, அதானி பிரச்சனை, எதை பத்தியும் பேசவே முடியறது இல்லை.
சிஏஜி.
இல்ல சிஏஜி அறிக்கை 7.5 லட்சம் கோடின்னாங்க, எல்லாமே டைவர்ட் பண்ணிட்டாங்களா டக்குன்னு.
ஆமா. ஆமா. ஒரு 2 விஷயத்த தூக்கி போட்டாங்க. பாரத் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ட்டு. அதுதான் போயிட்டு இருக்குது.
அதான் இப்ப என்ன சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்ட போறாங்க. சோனியா காந்தி மோடி கடிதம் எழுதியிருந்தாங்க, இந்த 9 இதை பத்தி நாங்க நாடாளுமன்றத்தை விவாதிக்க இருக்கோம், நீங்களும் வந்து பேசணுங்கிறதுலாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
ம்.
அதான் பிரகலாத் ஜோஷி நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிளம்பி வந்திருக்காரு.
ம்.
அதே இப்படி இப்பதான் மழைக்கால கூட்டத்தொடர்ல நீங்க எல்லாத்தையும் வந்து விவாதிச்சீங்க,
எப்ப விவாதிச்சாங்க? நடக்கவே இல்லையே பாதி நாளு.
நம்பிக்கையில்லா தீர்மானம் எல்லாம் கொண்டு வந்தீங்க, அதெல்லாம் பத்தி எல்லாம் மோடி பேசினார்ல மணிப்பூரை பத்தி, அங்க இப்ப திருப்பி அதை பத்தியே பேசுவாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பினவரு, இது வந்து நாங்க திட்டமிட்டு முறைப்படிதான் சிறப்பு நாடாளுமன்றத்தை நாங்க கூட்டியிருக்கோம், முறை தவிர நாங்க எதுவுமே பண்ணவே இல்லை.
ம்.
அதே மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் கூடுறப்பதான் அங்க அந்த செயல்பாடுகள் பிரச்சனைகளை பத்தி எல்லாம் நாங்க பேசுவோம், உரிய நேரத்துல எல்லாத்தையுமே நாங்க சொல்லுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓ!
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூப்பிட்டாங்க, ஆனா எதுக்காக கூப்பிட்டாங்கன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அதை கேள்வி கேட்டா கூட இது வந்து அரசியலாக்குது எதிர்கட்சிங்கிற பல தூக்கி போடுறாரு பிஜேபி சேர்ந்த பிரகலாத் ஜோஷி.
ஆமா. அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இந்த பிஜேபி பத்தி பேசும்போது வெஸ்ட் பெங்கால்ல சுபாஷ் சந்திரபோஸ் இருக்காருல்ல, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், அவரோட பேரன், கொள்ளு பேரன் சந்திரபோஸ் வந்து 2016ல பிஜேபியில போய் சேர்ந்தாரு.
ம்.
இப்போ வந்து விலகிட்டாரு.
ம்.
ஏன் விலகுனங்கிறதுக்கு ஜேபி நட்டாக்கு ஒரு கடிதமுமே எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் அப்புறம் சரத் சந்திரபோஸோட அந்த கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் பிஜேபியில சேர்ந்தேன்.
ம்.
அதுக்கு மத்திய பாஜகவும் சரி மாநில பாஜகவும் எனக்கு ஒத்துழைக்கவே இல்லை. பாஜகல இருக்க வரையும் இது நடக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
சாதி மதங்களை கடந்து மக்களை ஒருங்கிணைக்கணும்னு நினைச்சேன், அது இங்க முடியல, அதனால கட்சியில இருந்து விலகிக்கிறேன்னு சொல்லி லெட்டர் எழுதியிருக்காரு. ஸோ அவர் வெளியே போயிருக்கிறதும் ஒரு மேற்கு வங்கம் முழுவதும் ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. மணிப்பூரை பத்தி சொன்னீங்கல்ல, இந்த ஏற்கனவே ஐரோப்பிய பாராளுமன்றத்துல வந்து இதுக்கு எதிராக தீர்மானம்லாம் போட்டிருந்தாங்க. இப்ப ஐநாவே வந்து கவலை தெரிவிச்சிருக்காங்க. ஐநாவோட அந்த மனித உரிமைகள் அமைப்பை சேர்ந்த நிபுணர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மணிப்பூர்ல பாலியல் வன்கொடுமைகள், கூட்டு பாலியல் வன்கொடுமைகள், பெண்களை வந்து கொச்சப்படுத்துற விஷயங்கள், அதே மாதிரி உயிரோட எரிக்கிறாங்க நிறைய பேரை, அதே மாதிரி வீடுகளை அழிக்கிறாங்க, இந்த கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. மனித உரிமை மீறல் வந்து தீவிரமா நடக்குது மணிப்பூர்ல. குறிப்பா பெண்களுக்கு எதிராகவும் குக்கி பழங்குடி மக்களுக்கு எதிராகவும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து இந்திய அரசு போதிய அளவுல நடவடிக்கை எடுக்கல, எடுத்த நடவடிக்கையை ரொம்ப ஸ்லோவா தான் எடுத்துட்டு இருக்காங்கிற மாதிரி கவலை தெரிவிச்சிருந்தாங்க ஐநாவோட அந்த மனித உரிமை அமைப்பு. இப்ப இந்தியா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து தேவையில்லாம அனுமானத்தின் அடிப்படையில ஐநா வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இங்க அந்த மாதிரிலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையை புரிஞ்சுக்காம வந்து ஐநால வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்கிற மாதிரி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க இந்தியா.
ஆமா, வேற ஏதாவது நாடு சொல்லியிருந்தா உள்நாட்டு விவகாரம் நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கு இந்தியா.
ம்.
ஐநாங்கிறதுனால அப்படியே சாஃப்டா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
பட் நம்ம விகடன் வெப் டிவிலேயே ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியாயிருக்கு, காடோடி கலை.
ம்.
அந்த டாக்குமெண்ட்ரி பார்க்காதவங்க நிச்சயம் வந்து பாருங்க, உலுக்கி எடுக்கிற மாதிரி இருக்கு அந்த டாக்குமெண்ட்ரி.
ம்.
அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் எவ்வளவு தூரம் குக்கியின மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்கிறது எல்லாமே தெள்ள தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கங்போக்பி மாவட்டத்துல குக்கியின மக்கள் தான் நிறைய வசிக்கிறாங்க. அங்க வந்து மெய்த்தீன மக்கள் வந்து அந்த மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி கலவரம் பண்ணப்ப பல பேர் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடினாங்க. அதுல காட்டுக்குள்ள போனவங்க தான் ரெபேக்கா அப்படிங்கிற ஒரு பிரெக்னன்ட் லேடி.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரையும் துரத்திட்டு வந்தாங்க எங்களை கொல்றதுக்கு, ட்ரோன்லாம் வச்சு மேலெல்லாம் காட்டுக்குள்ள எங்கெங்க ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்லாம் பார்த்தாங்களாம். அங்க வந்து நாய்கள்லாம் காட்டுக்குள்ள பசியோடு இருந்தது, எங்களை காட்டி கொடுத்தோம்னு சொல்லிட்டு அந்த நாய்கள்லாம் நாங்க வந்து கொன்னோம், குறைச்சிங்க காட்டி கொடுத்துருமோன்னு சொல்லிட்டு. இப்ப அந்த காட்டுக்குள்ளேயே எனக்கெல்லாம் பிரசவம்லாம் நடந்திருக்கு, நடந்து நாங்க தப்பிச்சு பொழைச்சு அந்த முகாமுக்கு வரத்துக்கே போதும் போதும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற தகவலுமே ரொம்ப உருக்கமா தான் இருந்திருக்கு. எந்த அளவுக்கு அந்த மனித மிருகங்கள் மனிதர்களை வேட்டையாடி இருக்காங்கிறது அவங்க சொல்றப்ப புரியுது.
புரியுது. ஆனா
பட் இந்திய அரசாங்கம் வந்து அனுமானம் நடக்கிறது வேற அப்படிங்கிறாங்க.
ஆமா. மத்திய மாநில அரசுகள் வந்து அங்க அமைதி தான் நிலவுதுன்னு சொல்லுவாங்க. இப்ப கேட்டா கூட எந்த நடவடிக்கையுமே சரியா எடுக்கலைங்கிறது தான் இந்த செய்திகள்லாம் நமக்கு சொல்லுது.
திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணனுக்கு வந்து ஆப்பிளுக்கும் மாம்பழத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
ம். ஆமா.
பக்கத்துல ராமதாஸ் வச்சுட்டு ஆப்பிளா மாம்பழமா அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தவரு இப்ப என்ன சொல்றாரு, இந்த இந்தியா பாரதம்ங்கிற பிரச்சனை போய்கிட்டு இருக்குல்ல, பாரதம் இருந்தால் என்ன தப்பு, எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கொடுத்திருக்காரு, பழமைவாதிகள் பழமை விரும்பிகள் எல்லாமே பாரதத்தை வேணும்னு நினைக்கிறாங்க, கொண்டு வரலாமே, அதுல என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு திண்டுக்கல் சீனிவாசன்.
ஆப்பிள் சின்னத்துக்கு வாக்களியுங்கள்னாரு. ம். ம். ஓ! தேசிய அரசியல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரா?
நமக்கு இதெல்லாம் நமக்கு தேவையா கோபி? நமக்கு ஆப்பிளுக்கும் மாம்பழத்துக்கே வித்தியாசம் தெரியாது.
ஆமா. இன்னொரு வாட்டி என்ன பண்ணாரு, சரத்பவார பத்தி பேசிட்டு இருக்கும்போது சரத்குமார், சரத்குமார்ன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அவருக்கு தெரியும் சரத்குமார் தானே.
ஆமா.
சரத்பவாரா அவர் யாரு, எந்த நாட்டு அதிபர்னு கேட்டிருப்பாரு அவரு.
ஆமா. அந்த மாரி தான் பேசிட்டு இருந்தாரு.
சரி, அதிமுகவுடைய அந்த ஃபுல் ஃபார்ம் என்ன? அகில இந்திய அனைத்திந்திய, எனக்கே தப்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
அனைத்து அஇஅதிமுக.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ வந்து அனைத்து இந்திய அனைத்து வாயிலே வர மாட்டேங்குது பாரு.
அனைத்து பாரத். ஆபா அதிமுகன்னு மாத்திக்க வேண்டியதுதான். அனைத்து பாரத் அண்ணா அதிமுக.
நமக்கே அவ்வளவு குழம்பு. திண்டுக்கல் சீனிவாசன் நினைச்சாதான் நமக்கு இன்னும் பதறுது.
ஆமா. ஆனா இந்த இதெல்லாம் இல்ல இவரு மாத்தல.
உங்க கட்சி பேரை மாத்துவீங்களா அப்ப?
இப்ப மாத்தா கூட வாய்ப்பு இருக்கு அதிமுகக்கு. ஆனா இதெல்லாம் அன்றே கணித்தார் கேசிஆர்ங்கிற மாதிரி அந்த தெலுங்கானாவே அவர் கட்சி பேர்ல அந்த தெலுங்கானாவை தூக்கிட்டு பாரத்னு வச்சாரு பாருங்க.
ம்
இந்திய ராஷ்டிர சமிதின்னு இல்லாம பாரத் ராஷ்டிர சமிதின்னு அப்பவே வச்சுட்டாரு.
ம்
ஆனா கணிச்சாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரை பி டீம்ன்றாங்க, முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போல.
வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தான் அந்த கொடநாடு கொலை வழக்குக்கு முக்கியமான ஒரு காரணம்னு சொல்றாரு கனகராஜுடைய சகோதரர் தனபால்.
ம்.
இப்ப அவரை வந்து சிபிசிஐடி விசாரணை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இந்த சமயத்துல தனபாலுடைய மனைவி வேற ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க விகடனுக்கு.
ம்.
அவங்க என்ன வந்து சொல்றாங்கன்னா, தனபால் வந்து ஓபிஎஸ் ஆட்கள் வந்து பார்த்துட்டு போனாங்க என் கணவரை, அதுக்கு பிறகுதான் அவர் மாத்தி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு, என்னமோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கணவருக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காரு, கணவர் எடப்பாடிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓ!
இப்ப சிபிசிஐடி விசாரணை கூப்பிடுறாங்க.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பேர் வேற வேற மாதிரி பேசுறாங்களா?
ஆமா.
ஓகே, என்னமோ நடந்திருக்கு அங்க.
அவரை கேட்டா என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து எடப்பாடியோட அணின்னு பாரு அவர் கணவர்.
ஆமா, இவர் அப்போ ஓபிஎஸ் அணியா?
ஒரு குடும்பத்திலேயே ரெண்டு குழுவா?
ஆமா, அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அதுல வந்து இந்த எடப்பாடி அணி பக்கம் இருக்காருல்ல முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, ஆவின்ல வந்து மோசடி பண்ணிட்டாரு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு, அதுல பல நாட்கள் தலைமறைவாலாம் இருந்தாரு. அதை பத்தி விருதுநகர்ல நடந்த அதிமுக கூட்டத்துல வந்து பேசுறாரு.
ம் அத பத்தியா?
அதை பத்தினா என்ன, இந்த மாதிரி நான் அந்த மாதிரி என் மேல போலீஸ் வழக்கு போட்டாங்க, ஒரு 21 நாள் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தேன், பல டிராவல்ஸ் அந்த இதுலலாம் போயிட்டு இருந்தாருல, கார்லாம் மாறி மாறி அதெல்லாம் போயிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
இந்த 21 நாளும் என்னை பாதுகாத்தவர் அண்ணன் வேலுமணி தான் அப்படின்ட்டாரு. வேலுமணி ஒரு நிமிஷம் ஜெர்க் ஆயிட்டாரு, ஐயோ போலீஸ்ல இருந்து தப்பிக்க நம்ம தான் ஹெல்ப் பண்ணோம்னு சொல்லிட்டாருன்ட்டு.
ஆமா, ஒரு தேடப்படும் குற்றவாளிய எந்த அளவுக்கு பாதுகாத்திருக்காரு பாரு வேலுமணி.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் அவர் பேசும்போது என்ன சொல்லிட்டாரு, ஐயோ கோர்த்து விட்டாருன்ட்டு. இல்ல திமுக வந்து இந்த மாதிரி பொய் வழக்கு போடுறதே வேலையா வச்சிருக்காங்க, அது மாதிரி பொய் குற்றச்சாட்டு இவர் மேல போட்டாங்க, அதுக்கு நான் உதவி பண்ணேங்கிறது தான் சொன்னாருங்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன்ட்டாரு.
ஆமா, வேலுமணி கிளவரா இருக்காரு. பட் செந்தில் பாலாஜி, ராஜேந்திர பாலாஜி வெள்ளந்தியா இருந்திருக்காரு.
ராஜேந்திர பாலாஜி. ஆமா
திண்டுக்கல் சீனிவாசன் பேசணும்னு எனக்கு அந்த குழப்பம் தொத்திக்கிச்சு.
ஆமா வந்துருச்சு. இவரே லேடியா டாடியா என்னமோ சொல்லுவாரு, மோடி ஒரு டேடின்லாம் பேசியிருக்காரு ராஜேந்திர பாலாஜி.
ஒரு பக்கம் பரத் பிரச்சனை, ஒரு பக்கம் சந்தானம் பிரச்சனை.
பரத் சந்தானம்.
சனாதன பிரச்சனை.
ஓகே.
அந்த சனாதனத்தை பத்தி அண்ணாமலை நேத்து வந்து பேசியிருக்காரு. தமிழ்நாடு அரசால தன்னோட அந்த அரசு சின்னத்தை வந்து மாத்த முடியுமா, அது கோபுரம் இருக்குல்ல, அதை வந்து மாத்த முடியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பினவரு, நான் வந்து கோயில் கருவறைக்குள்ள போய் பூஜை செய்யணும்னு நினைக்க கூடாது, வெளியிலிருந்து சாமி கும்பிடணும், அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யணும் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். ஆமா. ஆ. ம்.
இவரு சனாதனத்துக்கு ரொம்ப தெளிவாவே ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு.
ம். அதுதான் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆனா வந்து ஆதரவா
ஆமா, ஆனா சனாதனத்துக்கு ஆதரவா பேசியிருக்காரு. ஆனா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பாக்குறப்ப யோசிக்க வைக்குது, சிந்திக்க வைக்குது.
ஆமா. அதாவது உச்சநீதிமன்றத்திலே ஆகம விதிப்படி தேர்ச்சி பெற்றவங்கலாம் கோயில் கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ணலாம்னு சொல்றாங்களே.
பூஜை பண்ணலாம்னு சொல்றாங்க.
ஆ.
இப்ப அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி நிறைய பேர் பூஜை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆ.
ஆனா அது அண்ணாமலைக்கு தெரியல போல, எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசருக்கு.
ஆமா. ஓகே. அவர் அப்ப விவசாயம் தானே பண்ணணும். எதுக்கு வந்து கட்சிலாம் ஆரம்பிச்சு ஐபிஎஸ் ஆனாரு, அப்புறம் கட்சிக்கு வந்திருக்காரு. சரி சொல்றாரு.
நீ சர்ச்சையில மாட்ட போற
இல்ல அதுதான் இல்ல சனாதனத்தை பத்தி இவர் என்ன சொல்றாருன்னா, யாரு இவர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கடிதம் வந்து அறிக்கையே வெளியிட்டிருக்காரு.
சார், இது இவரோட கருத்து. ம்.
உதயநிதிக்கு ஆதரவான ஒரு அறிக்கை. அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சனாதனத்துல வந்து பெண்களுக்கு எதிராக பட்டியலில் பழங்குடி மக்கள் பிற்படுத்தப்பட்டவர்களை வந்து அடிமைப்படுத்துறது தான் சனாதனம், அதை ஒழிக்கணும்னு தான் உதயநிதி பேசினாரு.
ம்.
அதை வந்து திருச்சி இவங்க வந்து இனப்படுகொலைக்கு கூப்பிடுறாரு உதயநிதின்லாம் பாஜக காரங்க பரப்புனாங்க. இதை தாண்டி அவர் பேசினது என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்காம அமைச்சரவை கூட்டத்துல போய் பதிலடி கொடுங்கன்ட்டு பிரதமர் மோடி பேசினதா செய்தி வருது.
ம். ம்.
இதெல்லாம் சரியா, அப்படி சொல்லலாமா, முழுசா தெரிஞ்சுக்காம ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா அப்படிங்கிற கேள்வியை வந்து வச்சிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் உதயநிதிக்கு வந்து இது வந்து சனாதனத்துக்கு மேலாம் ஈடுபாடு கிடையாது பிஜேபிக்கு, இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த கணக்கெல்லாம் போட்டு இந்த மாதிரி சனாதனத்தை எடுத்துட்டு போறாங்க.
ம். ம்.
இவ்வளவு நாள் மணிப்பூரை பத்தி பேசல, சிஏஜி அறிக்கையில் உள்ள 7.5 லட்சம் கோடி அந்த குற்றச்சாட்டை பத்தி எந்த பேச்சுமே பேசாத பிரதமர் இப்போ இதை பத்தி சனாதனம்னோட உடனடியா வராரு அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல ஆளுநர் இருக்காருல்ல, அவரையும் 2 வரி அடிச்சிருக்காரு. நான் பாட்டு இருக்கேன் என்னையே இழுத்து விட்டீங்கிற மாதிரி. குழந்தை திருமணத்தை ஆதரிக்கிறாரு ஆளுநர் RN Ravi. நாங்க அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தா எங்களுக்கு எதிராக அவர் பேசுறாரு.
ம்.
இதுல வந்து நானே குழந்தை திருமணம் செஞ்சுக்கிட்டேன்னு வேற அதை நியாயப்படுத்திலாம் பேசிட்டு இருக்காருங்கிற மாதிரி அவரையும் 2 வரி இழுத்து விட்டுருக்காரு.
ம். ஆமா, நேத்து இரு தினங்களுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டதுல, அப்ப வந்து பாரத்துங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காரு தமிழ்நாடு ஆளுநர்.
ம். ம்.
ஏற்கனவே இந்த பொங்கல் சமயத்துல தமிழகம் தமிழ்நாடுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாரு அந்த குடியரசு தின அந்த அழைப்புதெல்லாம் வாங்கி.
ஆமா. சென்னையை மெட்ராஸ்ன்னாரு, இப்ப இந்தியாவை பாரத்ன்னு இருக்காரு.
ஆமா, இந்த மெட்ராஸ் நீ சொல்றப்ப இப்ப மெட்ராஸுங்கிறது சென்னையா பேர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, எல்லாரும் சென்னை தான் சொல்றோம்.
ம்.
பட் இன்டர்நேஷனலா நீ ஏர்போர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா MAA தான் குறிப்பிடுறாங்க. இன்னும் அங்கெல்லாம் மாறவே கிடையாது, இன்னும் மெட்ராஸ் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
ம். ஆமா, அந்த மாதிரிதான் இருக்குது.
ஆமா.
இந்த பாரத் விஷயம் இல்ல, இந்த சனாதன விஷயம் இருக்குல்ல, அதுல அமித் மால்வியா அவர் தான் அந்த உதயநிதி சொன்னதை வேற மாதிரி மாத்தி சொன்னார்ல, இனப்படுகொலைக்கு அழைக்கிறார் உதயநிதிக்கிட்டு.
ம். ம்.
அவர் மேல திருச்சி காவல் நிலையத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உதயநிதி தலைக்கு 10 கோடின்னு சொன்ன அந்த அயோத்தி சாமியார் மேல மதுரை காவல் நிலையத்துல வந்து வழக்கு பதிவாயிருக்கு.
ம்.
அதான் பிசிஏ என்ன சொல்றாங்க, ஏங்க எங்க தலைவர் அது 30 வருஷமா பேசிட்டு இருக்காரு, அப்பெல்லாம் அவ்வளவு பெரிய சர்ச்சை ஆகவே இல்லை, உதயநிதி பேசணும்னு இவ்வளவு பெரிய சர்ச்சையான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பங்குக்கு வேற சோசியல் மீடியால சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
வழக்கு நடக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ம். ஆமா. அவருமே திருமா என்ன பேசிட்டு இருக்காருன்னா, உதயநிதி தலைக்கு 10 கோடின்றாரு. இதுவே ஒரு தீவிரவாதம் தான். இந்த பயங்கரவாதம் நிறைந்த கோட்பாடு தான் சனாதனம். அதை ஒழிக்கணும்ட்டு அவரும் வந்து பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு. ஆர் ராசா வந்து இன்னைக்கு ஒரு படி மேல போய் பேசியிருக்காரு.
அப்புறம் அவர் ம். ம்ஹ்ம்.
உதயநிதியாவது டெங்கு கொசு ஒழிக்கணும் அப்படின்னாரு சனாதனத்தை, இவர் ஹெச்ஐவிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காரு ஆ ராசா.
ஓஹோ!
தலைமையிலிருந்து உத்தரவு வந்திருக்கு போல இருக்கு.
ஆஹா! அதனால எல்லாரும் இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்களா?
ஆமா, இன்னைக்கு வந்து உதயநிதி என்ன சொல்லியிருக்காரு, வடிவேலுக்கும் பிரதமர் மோடிக்கும் தான் அந்த போட்டியே, சும்மா இருக்கிறதுனா சும்மா இருக்கிறது தான்.
ம்.
9 ஆண்டு காலம் பிரதமர் மோடி சும்மா தான் இருந்திருக்காரு. அப்பப்ப இந்த டிமானிட்டைசேஷன், புதிய நாடாளுமன்றம் கட்டுறது, செங்கோல் வந்து நட்டுறது, டூர் போறதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
23ஆம் புலிகேசிக்கும் வடிவேலுக்கும் தான் அங்க போட்டி அப்படின்ட்டு இருக்காரு.
வடிவேலு தானே 23ஆம் புலிகேசி. மோடிக்கும் 23ஆம் புலிகேசி.
மோடிக்கும் 3ஆம் புலிகேசி வடிவேலுக்கும் தான் போட்டி அப்படின்ட்டு இருக்காரு. ஷோ முடிவு வரைக்கும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா Dindigul Srinivasan effect,
திண்டுக்கல் Srinivasan எஃபெக்டா? அதுதான் எல்லையில வெள்ளை கொடி காட்டிக்கிட்டு
பட்டர்ஃபிளை எஃபெக்ட் மாதிரி இது திண்டுக்கல் சீனிவாசன் எஃபெக்ட்.
ஆமா. அதெல்லாம் சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இங்க. ஆனா வந்து பிஜேபி அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க ரெண்டு பக்கமும்.
கேர்ள் ஒன், எதுக்குடி அந்த பையன் இப்படி பண்றான்?
நம்ம அவனை பார்க்கணும் தான்.
அவன் தான் ஹெல்மெட் போட்டு இருக்கானே, எப்படி பாக்குறது?
அது அந்த நாய்க்கு தெரியலையே.
My alarm clock settings in the morning.
6:30, 6:45, 7, 7:15, 7:30.
ஆமா, எல்லாம் எழுப்புறதுக்கு அலாரம் வச்சுட்டு ஆனா தூக்கிட்டு தான் இருக்குது 9 மணி வரைக்கும்.
ஏன் சின்னையா அழுவுறீங்க? ஒருத்தன் கேட்குறான், இந்தியான்னு இருக்கும்போது தான் பாராளுமன்றத்துக்கு போகல.
BHARAT-ன்னு மாத்த போறாங்களே, இப்பயாவது ஃபெயில் மார்க் வாங்காம பாராளுமன்றத்துக்கு போவீங்களான்னு கேக்குறான். உலக வரைபடத்தில் தமிழகத்தை நிலைநிறுத்த அண்ணாமலை உழைக்கிறார் PS Goyal.
இந்திய வரைபடத்தில் அருணாச்சல பிரதேசத்தை நிலைநிறுத்த ஜியும் உழைச்சா நல்லா இருக்கும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
உதயநிதிக்கு ஆதரவாக அவரோட அப்பா களமிறங்கி கடிதம்லாம் எழுதியிருக்காரு, அறிக்கையெல்லாம் அதை வெளியிட்டிருக்காரு.
ம்.
அதனால வந்து உதயநிதி ஃபேமஸ் டைலாக் ஒன்று இருக்கு, சந்தானம் கூட, அங்கேயும் சந்தானம் தான் வர்றாரு,
சனாதனம் இல்லையே, சந்தானம் தான் வராரு.
நண்பன்டா அப்படிம்பார்ல, அது மாதிரி இப்படி அறிக்கை விட்டோடனே அப்பாடா அப்படிங்கிற மாதிரி,
ஆமா. அப்பாடா, இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே.
அப்பாடா அப்பாடா.
ஓ, அப்பாடாவா அப்பாடாவா, சரி.
அதனால அப்பாடா அப்படிங்கிற
விருதை கொடுத்துட்டு
கொடுத்தரலாம் உதயநிதிக்கும் அவருடைய தந்தை ஸ்டாலினுக்கும்.
ஓகே,
ஓகே, சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.